நான் அங்கே வந்து கதைச்சேன்.
கண்ணொண்டு பார்வை இல்லையா உங்களுக்கு?
இந்த கண் பார்வை இல்லைன்னா நான் முந்தி மாரசண்டு பஸ் ஓடினா தெரியுமா, வெந்நீரை குட்டி ரெண்டு சொல்லி அங்கே பஸ்ஸில் வேலை செய்ய கொண்டக்டராக வேலை செய்ய நான் அங்கே நின்று 22 வருஷம் அங்கே பஸ்ஸில் உடம்பு வேலை செய்தார்.
பார்வை இல்லை. என்ன நடந்தது? பஸ்ஸோட
இங்கே வந்து மினி பஸ்ஸில் வேலை செய்கிறேன்.
பாதைகள் உடையும் தருணம், கற்களில் நடந்திடு நீயும், வேஷங்கள் கிழிந்தே போகும் வீரியம் இருந்தா.
கால் பண்ணியிருந்தீங்களா?
அதான் வந்தாங்க.
இந்த மலைக்குள்ளேயும் இதுக்குள்ளதான் இருந்தீங்களா?
இதுதான்
உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அல்லார வடக்கு கொடிகாமத்தில் வந்து இந்த ஐயாவை சந்திக்க வந்திருக்கிறோம்.
அச்சிலம்பட்டு என்னால் இயலாது கை உண்டு இல்லை. எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை 6ஆம் ஆண்டு படிக்கிறார் கொடியாம் திருநாவுக்கரசு மத்திய கல்லூரியில்.
ம் ம் ம்
அவற்றை படிப்பு செலவுக்கோ இல்லது இந்த குடும்ப ஜீவியத்துக்கோ எனக்கு வசதி இல்லை.
ம்
அதால் நான் இடங்களில் கேட்டு பார்த்து நான் ஒரு வாழ்வாதாரம் மாடு வேண்டி தர சொல்லி ஒரு பால் மாடு இன்னும் வேண்டி தருங்கோ வளர்க்குறதுக்குன்னு சொல்லி அதுக்கு வெறும் கை கொடுக்க வேறே இல்லை. அதால் தான் நான் உங்களை நாடி இப்படி அந்த வீட்டுக்கார கதைச்சா போல நான் இந்த நம்பரேக்கு நான் இருக்கேன் கதைக்கிறேன்னு சொல்லி எனக்கு அப்படி கொண்டு செய்தால் நான் இந்த பிள்ளையை வளர்த்து எடுத்து போடுவேன். மற்ற இந்த வீடு இப்படியான ஒரு நிலவரத்தில் கிடக்குது. மழை பெய்தால் இருக்க இயலாது, கொள்ள இயலாது, எல்லாம் குசினியும் இல்லை, அது ஒன்றுமே இல்லை. அப்போ அதால் எனக்கு இப்படி ஒரு இதை செய்து தர வேணுமென்று உங்களை மிக தாழ்மையுடன் கேட்குறேன்.
இங்கே கனகாலமாக இருக்கிறீங்களா?
11 வருஷம்.
11 வருஷம் இந்த பண்ணி
11 வருஷமா இருக்கிறீங்க. 11 வருஷமா இருந்தும் உங்களுக்கு வீட்டு திட்டம் தெரியல. நீங்க போய் கேட்கலையா?
கதை
ஜிஎஸோட அங்கத்தை கூடினாக்களை கொடுத்தது எப்படி?
கேட்டாதான்
அங்கத்தவர் கூட
பேருந்து பேருந்து அப்படி என்ன ஒன்றும் செய்யல. 11 வருஷம் இந்த தகரம்
11 வருஷமா இந்த வீட்டுல தான்
இந்த வீட்டில் ஆமாம் அப்படி போட்டபடி கிடக்குது.
இந்த தகரம்
அது செய்யக்கூடிய என்னோட வசதி இல்லை பிள்ளை.
அளவுகள் எல்லாம் புள்ளையண்டபடியே விட்டு கிடக்கு.
துன்பம் எல்லாமே எங்கள் மண் மீதா, என்றென்றும் முடிவில்லா சோகமா. எங்கள் கண்ணீரே, எங்கள் கண்ணீரே, எம்மை எங்கு கொண்டு போகிறாய்?
எமது புலம்பெயர் தேசத்திலே வசிக்கும் எமது உறவுகள் யாராவது இந்த அப்பாவின் நிலைமையை கருத்தில் கொண்டு உங்களால் இயன்ற ஒரு வாழ்வாதாரத்தினை இவர்களுக்கு வழங்கி வைக்கும்படி சிவஞானம் ஐயா அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தினை வழங்கி வைப்பீர்கள் என இக்காணொளியினை பதிவிடுகிறோம்.
முடிவில்லாமல் தொடரும் பயணம் உறவின்மை இன்றி போகுதே. முடிவில்லாமல் தொடரும் பயணம் உறவின்றி துணையின்றி போகுதே.